ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் DrSTAR Anand ram பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? என்னோட நிறைய பதிவுகளை நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த பதிவில் நிறைய விஷயங்கள் ஆன்மீக சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அதை பண்ணுனாவே பணம் வந்துடுமா, அதை பண்ணுனாவே பிரச்சனை சரியாயிருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக சரியாகும். பட் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள், நீங்கள் செய்யக்கூடிய சில செயல்கள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். அது என்ன ரகசியம்? உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை உசுப்பிட வழிபாரு, சுப நேரம் காலம் மாலை சூடிடு. ஆமாங்க நண்பரே, நமக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. அந்த அபரீதமான சக்தியை வெளிப்படுத்துவதற்காகத்தான் பூஜைகள், பரிகாரங்கள், மந்திரங்கள், தந்திரங்கள், எந்திரங்கள் எல்லாமே. ஸோ அதையெல்லாம் ஒரு நொடியில் உங்க வாழ்க்கையில ஒரு ஸ்பார்க்கை ஏற்படுத்துறதுக்கு, ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்துறதுக்காகத்தான் பூஜைகள், பரிகாரங்கள், எல்லா செயல்பாடுகளுமே. ஸோ நிறைய பேர் கூப்பிட்றாங்க, சார் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கீங்களே, இந்த மந்திரம் சொன்னால் பணம் வந்துருமா, இந்த மந்திரம் சொன்னால் பணத்தடையிலிருந்து வெளியே வந்துடலாமா, தொழில் நல்லா நடந்துருமா? கண்டிப்பாக அந்த மந்திரங்களுக்கு சக்தி இருக்கு. பட் அந்த மந்திரத்தோட அர்த்தம் என்ன? மனதை திறன்படுத்துவதற்கா மந்திரம். மனதை திறன்படுத்துவதுதான் மந்திரம். ஸோ மனதை திறன்படுத்துறதுக்கு தான் மந்திரமே தவிர்த்து மந்திரத்தை வச்சு செல்வம் வராது. மனதை திறன்படுத்துறதன் மூலமாக செல்வம் வரும், நல்ல தொழில் வரும், பணம், பேர், புகழ் எல்லாமே வரும். ஸோ ஆகவே நண்பர்களே, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சக்தியை நம்புங்க. உங்களால் எல்லா செயலையும் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்பும் பொழுது, அதாவது உங்களுள் இருக்கக்கூடிய நம்பிக்கையை மீது நம்பிக்கை வைக்கும்போது, உங்களில் இருக்கக்கூடிய நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வைக்கும்போது எல்லா விதமான தடைகளையும் நீங்கள் மிக சுலபமாக உடைக்க முடியும். அதைத்தான் உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை உசுப்பிட வழிப்பாருன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தில் ஒரு அழகான பாட்டின் மூலமாக சொல்லியிருப்பாங்க. அந்த சக்தி ஷா இக் தி அப்படின்னு வரக்கூடிய வார்த்தையில மேல இருக்கக்கூடிய புள்ளியை அழிச்சிங்கன்னா அது சகதியா மாறிடும். அந்த சக்திங்கிற புள்ளியை தான் கவனம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே கவனத்தை வையுங்கள். எவ்வாறு கவனத்தை வைக்கலாம் அப்படின்னீங்கன்னா, சுவாசத்தில் கவனம் வச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில உடல் பிரச்சனையே இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் வச்சீங்கன்னா ஆரோக்கிய பிரச்சனையே இருக்காது. வாகனம் ஓட்டும் போது கவனம் வச்சீங்கன்னா விபத்து ஏற்படாது. உங்களோட தொழிலில் கவனம் வச்சிங்கன்னா தொழில் வெற்றியை அடைய முடியும். அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே உங்கள் கவனத்தை வையுங்கள். அந்த கவனத்தை சிறுக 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 வையுங்கள். ஏனென்றால் சின்ன விஷயங்கள் எல்லாம் பெரிய விஷயங்கள் ஆகாது. பட் பெரிய விஷயங்கள் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களால் ஆனதுதான் நண்பர்களே. ஆகவே இனிமேல் நீங்கள் எந்த மந்திரங்களையும் எந்த தந்திரங்களையும் எந்த எந்திரங்களையும் யாகங்கள் பூஜைகள் எதை செய்தாலும் சரி, அது எல்லாம் உங்கள் மனதை திறன்படுத்துவதற்காகத்தான். அந்த மனதை திறன்படுத்தினாலே போதும். அதைத்தான் சிவவாக்கியர் சொல்லியிருக்கிறார்.
மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. ஆம் நண்பர்களே, மனம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த மனதிற்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் நாம் எல்லா விதமான பூஜை புனஸ்காரங்களையும் எல்லா விதமான மந்திரங்களையும் எந்திரங்களையும் பயன்படுத்திக் கொள்கிறோம். ஸோ நீங்கள் நம்பக்கூடிய தகுடுகளாக இருந்தாலும் சரி, மந்திரங்களாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, அந்த கடவுளே சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன? கடவுள் உன்னுள் கடந்து செல். அதைத்தான் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. கடவுளை உருவாக்கக்கூடிய திறன் உங்களுள் இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய திறன் உங்களுள் இருக்கின்றது. அதை புரிந்து கொண்டு நாளும் தெரிந்து கொண்டு தொடர்ந்து செயல்பட ஆரம்பித்தீர்கள் என்றால் வாழ்வின் உச்சத்தை நீங்கள் வெற்றி அடைய முடியும். ஆகவே நண்பர்களே, உங்களுக்குள் இருக்கக்கூடிய சக்தியை நம்புங்கள். உங்களால் சாதிக்க முடியும் என்கிற மனதிரத்தை வையுங்கள். உங்களோட பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதற்கான பயிற்சிகளை திறன்பட நாங்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். வாழ்வில் வெல்ல வேண்டும் என்றால் பயிற்சி கண்டிப்பாக வேண்டும். அந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பயிற்சியின் மூலமாக என்ன நடக்கும்? வாழ்க்கையில் வெற்றியும் வேணும், தோல்வி வேணும் அப்படின்னா பயிற்சி பிளஸ் முயற்சி ஈக்குவல் டு வெற்றி கமா தோல்வி. வெற்றி மட்டுமே வேண்டுமென்றால் உலகத்தின் ரகசியம், சாதனையாளர்களின் ரகசியம், செல்வந்தர்களின் ரகசியம் என்ன? பயிற்சி நாங்கள் கொடுப்பது, முயற்சி நீங்கள் செய்வது. இந்த பயிற்சியையும் முயற்சியும் தொடர்ச்சியாக செய்தால் வாழ்வின் உச்சத்தை நீங்கள் அடையலாம். ஆம், தொடர்ச்சி என்பதுதான் வாழ்வின் ரகசியம். தொடர்ந்து நல்ல எண்ணங்களுடனும் நல்ல வார்த்தைகளுடனும் நற்சொற்களுடனும் உங்கள் தொழிலில் எல்லாம் என்னால் சாதிக்க முடியும், எதையும் என்னால் சாதிக்க முடியும், ஒவ்வொரு நாளும் நான் புதிதாய் பிறந்துள்ளேன், ஒவ்வொரு நாளும் நான் சாதிக்க பிறந்துள்ளேன் என்ற நல் மதிப்புடன் செயல்பட ஆரம்பித்தீர்கள் என்றால் வாழ்வின் உச்சத்தை அடையலாம். வெற்றி என்பதும் மந்திரங்கள் என்பதும் மனதின் திறத்தில் தான் உள்ளது. அந்த மனதின் திறத்தை தான் மனப்பான்மை அப்படிங்கிறவங்க. Attitude is everything. ஆ நண்பர்களே, வெல்வதும் சாதிப்பதும் வேதனைகளை துடைத்திருப்பதும் உங்கள் மனதில் தான் உண்டு. அந்த மனதை நம்புங்கள், உங்களை நம்புங்கள், உங்களுள் இருக்கக்கூடிய நம்பிக்கையை நம்புங்கள். வாழ்வின் உச்சத்தை அடைந்தே தீரலாம். அதற்கு இந்த பிரபஞ்சம் எல்லா விதத்திலும் நமக்கு வாய்ப்பை தருகிறது. மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர்களாய், மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர்களாய் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளர்க. இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நிறுவனத்துக்கு பயிற்சி வேணாலும் நாங்கள் வரோம். தனிநபர் பயிற்சியாக இருந்தாலும் நாங்கள் தரோம். அந்த பயிற்சிகளுக்கு தொடர்பு கொள்ள எங்களோட மொபைல் நம்பர் 97900 44225 என்ற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நேரடியாக உங்களுக்கு நிறைய தகவலை பரிமாறிக்கொள்கிறோம். வாழ்வின் உச்சத்தை அடைந்தே தீருங்கள். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. வாழ்க பணமுடன், வளர்க பணமுடன். நன்றி.